ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வெண்டைங்காயில் வந்து வெண்டைங்காய் ஃபிரைடு ரைஸ் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் நம்மளோட சேனலை ஃபுல்லாக பாருங்கள். நிறைய டிஃப்ரெண்ட்டான வீடியோ போட்டிருக்கோம். எல்லா வீடியோவையும் பாருங்கள். பார்த்துட்டு அப்புறமேட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் போடுங்க, மறக்காமல் லைக் போடுங்க. இப்போ வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வெண்டைங்காய் வந்து மூணு டம்ளர் அரிசி, மூணு டம்ளர் அரிசிக்கு வெண்டைங்காய் வந்து ஒரு முக்கால் கிலோவுக்கு பக்கமாக எடுத்திருக்கோம். அரிசி வந்து இந்த டம்ளரில் எடுத்திருக்கோம், மூணு டம்ளரு. வெண்டைங்காய் ஒரு முக்கால் அரை கிலோவுக்கு கொஞ்சம் கம்மி ரேட்டுக்கு கிடச்சிது, அதனால் அரை கிலோவுக்கு கொஞ்சம் அதிகம், முக்கால் கிலோ இருக்கும், முக்கால் கிலோவுக்கு பக்கமாக எடுத்திருக்கோம். இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இப்போ வந்து வெண்டைங்காய் வந்து இந்த மாதிரி கிராஸ் கிராஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், அப்போ தான் சீக்கிரம் வதங்கும். இந்த மாதிரி ஃபுல்லுமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அதுக்கு தாளிக்கிறதுக்கு தேவையானது வரமிளகா வந்து நீங்கள் பச்சை மிளகா போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் வரமிளகா போட்டிருக்கேன். வரமிளகா வந்து ஒரு எட்டு மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை ஒரு நாலு கொத்துக்கு உருவி வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து ஒரு நாலு வெங்காயம், பெரிய வெங்காயம் நீட் நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு. அதுலேயே நம்ம வந்து கடலைப்பருப்பு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சு கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டுக்கலாம். ஏன்னா வெங்காயம் வதங்கிறதுக்கு லேட்டாகும், அதனால். இப்போ கொஞ்சம் வதங்கினதும் இதுலேயே மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் முக்கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும், அதுக்காக தான். இப்போ கொஞ்சம் நேரம் அப்படியே விடுங்க, இதாகட்டும். இப்போ இதுக்கு மட்டும் லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும்.
இப்போ வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கருவேப்பிள்ளையும் வரமிளகாயும் போட்டுக்கலாம். இப்போ மிளகாத்தூள் மஞ்சத்தூள் எதுக்காக போட்டேன்னா அது போட தேவையில்லை, மிளகாயே போதும், அதே ஒரு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். அது எதுக்காக போட்டேன்னா வெண்டைங்காயில் வந்து வளவளப்பு இருக்காது, அது போட்டிங்கன்னா மசாலா போட்டிங்கன்னா அதுக்காக தான். இப்போது இதெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து வெண்டைங்காய் போட்டுக்கலாம். உப்பு போடக்கூடாது, உப்பு போட வேண்டாம். உப்பு போட்டிங்கனாக்க வளவளப்பு வரும். அதனால தான் மசாலா போட்டு அது வெங்காயத்தில் போட்ட உப்பு அது அவ்வளோ இதாக எஃபெக்ட் ஆகாது. நீங்கள் வந்து இதுக்கு உப்பு போட வேண்டாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் கடைசியாக போட்டுக்கலாம். கொஞ்சம் அப்படியே வதங்கட்டும். பாருங்கள், நல்லா பாதி அளவு நல்லா வதங்கிருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கட்டும். இப்போது பாதி அளவு நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம், தேவையான அளவு. தூள் உப்பு போட்டுக்குங்க. இதுக்கு மட்டும் கல் உப்பு போட வேண்டாம், தூள் உப்பு போட்டுக்குங்க. தூள் உப்பு போட்டதுக்கப்புறம் லைட்டாக இதாகும், அதனால் அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கட்டும். அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. ஹையாகவும் வைக்க வேண்டாம், லோவாகவும் வைக்க வேண்டாம். ஹையாக வச்சே வதக்கிட்டுருங்க. அப்போ தான் சீக்கிரம் வதங்கும். ரொம்ப லோவாக வச்சிங்கனாக்கா நீங்கள் லேட்டாகும் வதங்கிறதுக்கு. மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போ வெண்டைங்க வந்து நல்லா வதங்கிருச்சு, நல்லா வெந்துருச்சு வெண்டைங்க. இப்போ வந்து சாப்பாடு போட்டு கிளறிக்கலாம். இப்போ வெண்டைங்காய் ஃபிரைடு ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள். ஈஸியான டிஃபனுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு கொடுத்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் வேற ஒரு டிஷ்ஷோடு பார்க்கலாம்.